நரேந்திர மோடி என்ன சார் சொன்னாரு? நான் காவுங்க நான் கானே தூங்க அப்படின்னு சொன்னாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஊழல் செய்ய மாட்டேன், உங்களையும் ஊழல் செய்ய விட மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு சார். ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கூட உங்களால் எந்த கொம்பனாலும், நம்ம தமிழக முதல்வருடைய பாஷையில எந்த கொம்பனாலும் ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியாது நரேந்திர மோடி மேல. அந்த அளவுக்கு அவர் வந்து கண்ட்ரோல் வச்சுட்டு இருக்கிறாரு. மன்மோகன் சிங் ஆட்சி எப்படி சார் இருந்தது சொல்லுங்க? மன்மோகன் சிங் ஆட்சி தான் ஹேண்ட்ஸ் ஆஃப் பாலிசி. யார் வேணா என்ன வேணாலும் பண்ணுங்கடா, நான் முதல் பிரைம் மினிஸ்டர், அவ்வளவுதான். அதாவது ஆ ராஜா அவருடைய துறைக்கு பிரைம் மினிஸ்டர், தயாநிதி மாறன் அவருடைய துறையை பொறுத்த வரைக்கும் அவர்தான் பிரதமர், ப சிதம்பரம் பிரதமர், செல்வ மாணிக்கம் பிரதமர், பழனி மாணிக்கம் பிரதமர், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரதமர். யாரும் அந்த பிரதமர்கிட்ட போயிட்டு சொல்லணுங்கிறது கூட கிடையாது. நீங்க என்ன வேணாலும் பண்ணீங்க. அதனாலதான் உலகிலேயே மிகப்பெரிய ஊழல் ராஜ்யமாக இருந்தது மன்மோகன் சிங் அரசுல. மன்மோகன் சிங் வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் சார். அதாவது பேர்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியன் பிரைம் மினிஸ்டர்னா மன்மோகன் சிங் அப்படின்னு வரும். ஆனால் உண்மையான பிரைம் மினிஸ்டர் யாரா இருந்தாங்க அன்னைக்கு? சோனியா காந்தி இருந்தாங்க. பிரதம மந்திரிக்கு போக வேண்டிய கோப்புகள் எல்லாமே சோனியா காந்திக்கு போகும். ராய்பரேலியிலிருந்து ஜெயிச்சு வந்த எம்பி தான் அவரு. ஆனா அவர் தான் அந்த கோப்புகள் எல்லாம் பாப்பாரு. எங்க பாப்பாரு? வீட்டுல பாப்பாரு. எப்படி சார் நீங்க அதை அலோ பண்ண முடியும்? இதெல்லாம் பிரதம மந்திரியுடைய பார்வைக்கு வர வேண்டியது இன்னொருத்தருடைய பார்வைக்கு. தமிழ்நாட்டுல அப்படித்தான் நடக்கிறது. உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட் முதல்வருக்கு போகிறதே இல்லைன்னு சொல்லி 2022ல இருந்தே சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். ஏன்னா முதல்வருக்கு வந்து உதயநிதி படத்தெல்லாம், மகன் நடித்த படத்தெல்லாம் பார்த்துட்டு இருக்கலாம், ஒரு ரெண்டு இடத்துல போயிட்டு விளம்பர வீடியோக்கள் போடலாம் அப்படின்னா அவர் பாக்குறாரு. இல்லைன்னா சைக்கிள்ல போகலாம் அப்படின்னா அவர் பாக்குறாரு. உண்மையிலேயே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பொம்மை முதல்வர். ஆல் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மன்மோகன் சிங் வந்து ஒரு பொம்மை முதல்வராக தான் அவர் இருந்தாரு. அப்போ நீங்க பாருங்க, கோப்புகள் எல்லாமே இப்போ வந்து நார்த் பிளாக் இருக்கு, சவுத் பிளாக் இருக்கு, பாராளுமன்றத்துல அரசாங்க துறைகள் எல்லாம் இருக்கு, அரசு துறைகள். அதை தவிரவும் டெல்லி மொத்தமா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 24 இடங்கள்ல தனித்தனி பில்டிங்ஸ்ல பல்வேறு துறைகள் இருந்தன. அந்த பில்டிங்ஸ்ல 2-3 பில்டிங்ஸுக்கு பி சிதம்பரத்தினுடைய மனைவி கவர்மெண்ட்டுக்கே வாடகைக்கு கொடுத்து வாடகை வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஒரு பில்டிங்குக்கு 2 லட்சம் ரூபாய் வாடகை வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. 24 லட்சம் ரூபாய் ஒரு வருஷத்துக்கு அந்த அம்மா சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாங்க பி சிதம்பரம். ஞாபகம் இருக்கா? அந்த மாதிரி பல்வேறு இடங்கள்ல இருக்கு. சிதறி கிடந்த இந்த இதெல்லாத்தையும் தான் நரேந்திர மோடி என்ன பண்ணாரு, சென்ட்ரல் விஸ்டா ப்ராஜெக்ட்னு கொண்டு வந்து எல்லாத்தையும் ஒன்றிணைச்சார். எல்லாம் இங்க தாண்டா இருக்கும், ஏன்னா அங்கங்க இருந்துச்சுன்னா கண்ட்ரோல் இருக்காது, எல்லாமே என் கண் பார்வையில தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் பண்ணினாரு. அதுதான் ஹேண்ட்ஸ் ஆன் பாலிசி.